வவ்வால் நெத்திலி வாங்க.
மீன்காரம்மா, இன்னைக்கு என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வவ்வால், நெத்திலி,
பா எல்லாம் பல பலன்னு இருக்கு.
சீலா, சங்கரா உள்ள சங்கரா நகரா எல்லாம் கலந்தது உள்ள கிடக்கு.
ம் சரி, நண்டு
நண்டு இன்னைக்கு எடுத்துகிட்டு வரலையே சொல்லியிருந்தேன்.
நேற்றே சொல்லலான்னு தான் நான் கால் பண்ணினேன், இந்த எடுக்கவே இல்லை மீன்காரம்மா.
ஆ
நீங்கள்
அப்படியே அந்த அது ஆ சரி சரி.
நண்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு தான். நீங்கள் கால் பண்ணால் தயவு செஞ்சு எடுங்க.
நாளைக்கு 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 நேற்று கால் வரலையே, வந்து இப்போ போச்சா?
ம்
நேற்று பையன் எனக்கு காது இந்த ஊசி போட்டோம்ல, தொடையில் ஊசி, அந்த ஊசி போட்டதுனால இருக்கவே மாட்டேன்னு கையிலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தை மூணு நாளாக.
ஆ ஆமாம். ஓ பாரு, சின்ன குழந்தையா?
ஆ அது வேறு ஒன்றும் இல்லை.
ம் சரி, எல்லாம் சரி.
ஏறா கீழே இருக்குது.
ம் சரி. நெத்திலி எவ்வளோ?
நெத்திலி அரை கிலோ நூற்றி முப்பது,
வவ்வால்
வவ்வால் ஐநூறு இன்னைக்கு.
ஐநூறுரூபாவா?
ஆ ஐநூற்றம்பது அன்றைக்கி போட்டேன்ல.
ம், எல்லாருக்கும் ஒரே கோல்டாக இருக்கே. சரி, நண்டு இருந்தால் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம் நாளைக்கு இருந்தால் எடுத்துகிட்டு வரேன்.
எங்கே நாளைக்கு?
ஒரே ஒருத்தன் வச்சுருந்தேன்.
நாளைக்கு ஆ
அண்ணனை வேண்டாம் வர சொல்லுங்கள், நான் போட்டு கொடுத்து விட்றேன்.
ம் சரி, பார்க்கலாம், நாளைக்கு வரேன்.
ஆ
நண்டு கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க. ஆ
ஆ ஆ நீங்கள் என் பொண்ணு சேனலுக்கே அடிச்சிருங்க, ஃபோனுக்கே அடிச்சிருங்க.
சரி.
என்னது எடுக்கலைண்டா?
எனக்கு இது அரை கிலோ நெத்திலி போட்டுரு.
ம்
உங்கள் பொண்ணு சேனல், உங்கள் பொண்ணு நம்பர் வச்சுருக்கேன்.
அதை அதில் போட்டிங்கன்னா அது சொல்லிடும். அது பெரிய நடு பொண்ணு தான் எடுக்காது.
ம்
இந்த பொண்ணு உடனே நேற்று ம் போ ஃபோன் போட்டு விட்டுட்டு அவர் பே பாய் ஒருத்தர் வெள்ளைக்கிழங்க கேட்டாங்க.
ஆமாம், பேசுனா அவ. ம் ஆஹா
அங்கே நானூற்றம்பதா இருக்குது, அவங்க முந்நூற்றம்பது கூட வாங்க மாட்டாங்க.
ரேட்டு அதிகம்டா.
ஆ அந்த வெ வெள்ளைக்கிழங்க ரேட்டு அதிகம்.
ம்
அதனால் சரி வேணான்ட்டு விட்டுட்டு
கவர் வச்சுருக்கேன்.
ம் போட்டு ஆஞ்சிட்டு அப்புறமா
அது ஆமாம்.
வேறு சீலாவா வவ்வாலா சங்கராவா?
சங்கரா வேணாம், வவ்வால் கொடுங்க. அரை கிலோ போடும்.
ஆ
சங்கரா எவ்வளோ?
சங்கரா அரை கிலோ நூற்றி எழுபது, முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ.
ம் அந்த அம்மாவுக்கு மீன் வாங்கி ரொம்ப நாளாச்சு.
ஆ
மீன் வா அரை கிலோவா? அது அரை கிலோ எவ்வளோ நிற்கிது? அது
அரை கிலோ ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
ஆ
சரி, இரு இரு ஒரு நிமிஷம். இது குட்டி கவலை, இது பெரிய பெருசாக இருக்குது. கவலை
இல்லை குட்டி கவலை பெருசு.
கவலை மீன்லாம் எவ்வளோ?
இது நூற்றி முப்பது.
இது ஒரு அரை கிலோ போட்டுரும், குழம்பு வைக்கிறது.
நெத்திலி வறுக்கிறதுக்கு.
ம். நண்டு.
ஆ, இது நம்மள குழம்பு.
போ இல்லாட்டா புதன்கிழமை எடுத்துகிட்டு வரேன். அன் வாங்க.
ஆ
வர முடியல எடுத்து ஏறி. ம் உங்களுக்கு ஆ
வரலாம். ஆ, அது காலையில் நான் புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை ஆகிப்போச்சு, அதனால தான் வர முடியல.
அது இல்லை, நான் அன்னையிலேருந்து வரலையே.
அன்னையிலேருந்தே வரலையா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை அந்த பையனுக்கு ஊசி போட்டு வந்தோமா, அதனால் ஒன்றுமே புதன்கிழமை ஊசி போட்டு வந்ததோட அன்னைக்கு ஊ அம்மாசை மரணத்து வர முடியலை.
ஏன்? அதனாலயா? ம் சரி சரி, இரு இரு. எவ்வளோ வந்து ஒரு கிலோ ஆச்சு? மொத்தம் எவ்வளோ ஆச்சு இப்போ ரேட்டு?
இது ரெண்டும் சேர்ந்து இரநூத்தி அறுபது,
ம்
அது ஒரு இரநூத்தம்பது, ஐநூற்றி பத்து ரூபா.
ம் சரி, ஓகே.